Friends, welcome back to our rithuvlogs. இந்த நிமிஷம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஆறு நாளாக வந்து வீடியோ கொடுக்க முடியல. நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ராஜத்தியவங்க வீடியோவிலே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப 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 சாரி. அட்லீஸ்ட் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டாச்சும் வந்து போட்டிருக்கணும். அது போடுறதுக்கு ஒரு சுச்சுவேஷனும் எனக்கு டைம் இல்லாமையே போயிருச்சு. என்ன ஆச்சு, ஏன் ஒரு வாரம் வந்து நான் வீடியோ போடலை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் பெரிய நாத்தனார் அவங்க வந்து ஈரோட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எங்கள் நாத்தனாரோட ஹஸ்பண்ட் அந்த அண்ணாவுக்கு தான் வந்து ஆக்சுவலாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவர் வழக்கமாக டியூட்டி முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைமில் வந்து வந்துட்டு இருந்திருக்காரு. ஸ்லிப்பாகி கீழே பைக்லேருந்து விழுந்ததில் இந்த இடத்துல வந்து லைட்டாக ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. எனக்கு இந்த விஷயமே ஆக்சுவலாக வந்து நைட்டு தான் தெரியும். மணி சொல்லி தான் எனக்கு
எனக்கு மீனாக்கு தெரியாது. எனக்கு ஒரு செவன் தேர்ட்டிக்கு தான் வந்து அக்கா சொன்னாங்க. சொன்னோடனே நான் அங்கே டியூட்டியில் இருந்தேன். டியூட்டிலேருந்து அப்படியே நான் புறப்பட்டேன். மீனாக்கு வந்து ஒரு எட்டரை போல் தான் சொன்னேன். மீனாக்கு சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன். சரி சொல்லிடுவோம், கன்வே பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காண்டி தான் சொன்னேன். இந்த இடத்துல வந்து அடிபட்டு இருந்துச்சு. நான் வந்து ஏழு முப் ஏழு முப்பதுக்கு பஸ் ஏறி நான் இப்போ திருச்செங்கோடு போய் சேரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. ஆனால் அது யாருமே நைட்டு யாரையும் வர வேணான்ட்டு நான் மட்டும் போயிட்டேன்.
ரொம்ப லாங் அப்படின்றனால
ஒரு மணிக்கு தான் போய் சேர்ந்தேன். ஆனால் அவங்க அது அந்த டயத்துக்கு அதுங்களாட்டி இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. இந்த பெல்ட் மாதிரி வந்து போட்டு கூடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இது கூடிக்கும் அந்த எலும்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா ராஜாதி, செல்வி அக்கா, அம்மா, அப்பா எல்லாருமே காரில் வந்திருந்தாங்க. மாமா ரமேஷ் மாமா கூட வந்திருந்தாங்க. வந்துட்டு அப்புறம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சரி நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம அக்காவை கன்வின்ஸ் பண்ணி எல்லாருமே சேர்ந்து கூப்பிட்டு வந்துட்டோம். நாங்களாம் ட்ரெயினில் வந்துட்டோம். மாமாவையும் அக்காவையும் காரில் அனுப்பி நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம்.
வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த டைமில் வந்து இங்கே வந்துட்டாங்க. மணி அத்தை இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயினில் வந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நாங்கள் ஒரு செவன்
ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் ஊருக்கே வந்தாங்க சண்டே.
ஆமாம்
வந்து இங்கே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் திண்டுக்கல்ல ஜேசிபி ஹாஸ்பிட்டல் தெரியும் உங்களுக்கு.
ஒன் வீக் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றக்காண்டி மாமா எல்லாமே இங்கே தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் போட கண்டினியூவாக போட முடியல. என்னால் தகவல் சொல்லியிருக்கணும். இருந்த சூழ்நிலையினால தான் இப்படி இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து எதுவுமே பண்ண முடியல. சொல்லப்போனால் யூடியூப் சைடே வந்து பார்க்கக்கூட முடியல. அதனால தான்
இருக்கீங்க அப்படின்னு சொன்னியா சொன்னாங்க. ராஜாத்தியுமே மெயினாக வந்து இந்த ஒரு ரீசன், அவங்கனால வீடியோ போட முடியாத ரீசன் அதுதான். அவங்களும் வந்து வரப்போக அந்த மாதிரி இருந்தாங்க, போட முடியல. நேற்று வீடியோவில் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி, சரி நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான்
சரி அதனால தான் வீடியோவும் எடுக்கலை. அன்னைக்கு சண்டே வந்து மீனா கொஞ்சம் விளாக் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் எடுக்கலை, மேஜராகவே இல்லை.
வீடியோவே இல்லை.
சரி
நேற்று கொஞ்சம் எடுத்திருந்தேன், அதெல்லாம் சேர்த்தி ஒரு இந்த வீடியோவில் அப்படியே பின்னாடி பாருங்கள்.
மா எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூ ஆமாம் இந்த ஒரு சூழ்நிலைனால தான் கொடுக்க முடியல.
ஆமாம், யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம்.
மாமா வந்து ரெக்கவரி ஆகிட்டார், இப்போ நல்லா ஆகிட்டார். இன்னும் ஒன் மந்த் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டா ஓரளவு நார்மல் ஆயிரும். இல்லை மாமா, பாண்டியக்கா, ச பிள்ளைங்க ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க.
அவங்களுக்கும் ஒரு வாரம் வந்து ஸ்கூல் போகலை. ஏன்னா இப்படி இருக்கையில் அவங்க மட்டும் அங்கே தனியாக இருந்து என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்ததே. ஸ்கூலில் வேறு அவன் ப்ளஸ் டூன்னு போக போனான். ஸோ வந்து என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஆசோலேஷனில் இருக்காங்க. பட் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு ரெக்கவரி ஆகிட்டாரு.
நார்மல் ஆகிட்டாங்க. இந்த ஒரு இதுதான் கன்வே பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தது.
அப்படியே இந்த இந்த விளாக் அப்படியே கண்டினியூ பண்ணி பார்ப்போம்.
நான் அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் விளாக் எடுத்துருக்குன்னுச்சுல, அதை வந்து அப்படியே மீனா பின்னாடி அட்டாச் பண்ணியிருப்பாங்க, அதை பாருங்கள்.
ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவோட முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இந்த விலாகு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு சண்டே எடுத்தது. கண்டினியூவாக என்னால் வந்து இந்த ஒரு வாரமாக வந்து பெருசாக வீடியோ எடுக்க முடியாததுக்கு ரீசன் அதுதான். சண்டே பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்கெல்லாம் அங்கே ஈரோடு போகிறனால மோனிகாவையும் ஹர்சனையும் மட்டும் கொண்டு வந்து இங்கே ஊரில் விட்டுட்டு எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சாங்க. பட் வந்து அங்கே தனியாக ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றனால சரி கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே அவங்களும் கிளம்பிட்டாங்க. பிள்ளைங்க கூட மகிழினி ஜாலியாக வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா.
செய்ய கும்மி அடி கும்மி அடி எந்திரிச்சு. சாப்பிடுமா? சாம்பார் தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. கறி எடுத்துற ஆள் இல்லை, சாம்பார் சாப்பிடலாம். காலைல எத்தனை மணிக்கு?
அவங்க பெரியக்கா பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு ரமேஷ் அண்ணா வந்து இங்கே வந்துட்டாங்க. பாப்பாவையும் தம்பியும் இங்கேருந்து கூப்பிட்டு வந்து இப்போ அவங்க திண்டுக்கல் போக போகிறாங்க. ராஜாத்தி அத்தை மாமா மணி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஈரோட்லேருந்து நேராக வந்து திண்டுக்கலுக்கு ட்ரெயினில் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரெயினில் வந்துட்டாங்க. இவங்க மட்டும் முன்னாடி வந்தாங்க.
இல்லையா அழுகான் பொத்திட்டு போட்டான்.
சரி பாய்.
ஏ போ, பாய் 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 பாய்.
ஏப்பா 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 ஏ சாமி, இருங்க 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 இருங்க.
மூணு பாப்பா வேணாம்டா, போட்டுண்டா. இருப்பா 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 இருப்பா. ஆ கை கை பாப்பாலாம் இல்ல, அந்த பிள்ளை ஜாலியா இருக்குடா.
பாய் சொல்லிருங்க, பாய் சொல்லிருங்க, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு.
தாத்தா பாய், தாத்தாவுக்கு பாட்டிக்கெல்லாம் பாய் சொல்லுங்க.
பாய் பாய் பாய்.
அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க.
எதுக்கு அந்த பிள்ளை போட்டுண்டா? நீ அப்புறம் அடிக்கிறீல. சரி பாய் சொல்லு. பாய் பாய் பாய். ம்
வெளியே கால் எடுத்து வச்சுட்ட தோசை கரண்டிலே அடிப்பேன் உன்னைய. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவன் அமைதியாக உட்காந்து பால் குடிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை நோன்றையா? நீ வெளியே போய் பாரு. இன்னைக்கு வெளியே கால் எடுத்து வச்ச இங்க பாரு. இந்த ஒரு ஒன் வீக்காக வந்து அவங்க நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. டேட் கேலண்டர் வந்து கிழிக்கவே இல்லை. மணி எத்தனை நாளாக கிழிக்காமல் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா எடுத்து காலையில் கிழிச்சிக்கிட்டு இருக்காரு.
ரித்வினுக்கும் ஸ்கூலு. ஸோ வந்து அவனையும் வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு இருந்தேன். மணியும் வந்து கிளம்பிட்டார் டியூட்டிக்கு. அவருக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ரெடி பண்ணி தரேன், லன்ச் எதுவும் சமைக்க முடியல, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னனால லன்ச் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டேன். மகிழினி நல்லா ஜாலியாக அவங்கெல்லாம் வந்ததுலேருந்து விளாண்டுக்கிட்டே இருக்கா. அவரும் வந்து டியூட்டி கிளம்பிட்டார். எனக்கு கொஞ்சம் கோல்டு, அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த வீக் ஃபுல்லாக என்னால் பெருசாக எதுவும் vlog எதுவும் கண்டினியூவாக எடுக்க முடியலங்க. இது ஆக்சுவலாக வந்து ஃப்ரைடே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தேன்.
நல்லாவே இல்லை.
நல்லா இருக்கா? மாட்டாம பாடுபட்டு.
அவர் வந்து கிளம்பிட்டார். இன்னொரு பக்கம் வந்து அத்தை வந்து கோழி அறுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ராக்சர் ஆகிருக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கோழி குழம்பு இந்த மாதிரிலாம் குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றனால வந்து அதை வந்து இப்போ ஒரு த்ரீ டேஸாக கண்டினியூவாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கூட வந்து சின்ன சின்ன மூலிகை தலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அத்தை வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. தாரணி சுதன் எல்லாமே இருக்கிறத பார்த்துட்டு ரித்வி நான் டெய்லி ஸ்கூலுக்கு போகணுமா, ஏன் ஒரு நாள் லீவ் போட்டு ஒரு நாள் வீட்டில் இருந்தால் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போகையில் ஓரியாண்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி லீவ் போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு
தியாக்கா வந்துருச்சுடா. போய் பின்னாடி தள்ளி வா.
வேனை ஏற்றி விட்ற வரைக்கும் ஒரே அழுகாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மலான வேனை பார்த்ததுக்கப்புறம் ஈவினிங்கும் பெருசாக வந்து vlog கண்டினியூவாக எடுக்க முடியலங்க. நைட்டுக்கு டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து முட்டை கிரேவி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரித்வின் சமையல் ஒர்க்கு போயிட்டுருக்கையிலே தூங்கிட்டான். மகிழினி போய் அவனை எழுப்பிக்கிட்டு இருக்கா.
எழுப்பாம விட மாட்டா. ஐயோ.
நாங்களும் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து சீரியல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். பிள்ளைங்கெல்லாம் தூங்கினதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து உடம்பு நல்லாவே ரெடி ஆயிருச்சு. இனி வரக்கூடிய வீக்ஸ்லாம் நான் கண்டினியூ வந்து vlog கொடுக்க பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.